சகோதரிகளே நம்முடைய என் மண் எண் மக்கள் யாத்திரை இன்றோடு இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை கடந்திருக்கின்றோம் நேரத்திற்கு முன்பு முப்பத்தி இரண்டாவது தொகுதியாக கடந்துவிட்டு நாளை மறுநாள் திருப்பூரிலே காலையில இருநூத்தி முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது தொகுதியை கடக்க இருக்கின்றோம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நம்மோடு சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் பொதுமக்கள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் இளைஞர்கள் பெரும் திரளாக ஒரு பெரிய ஊக்கத்தை நம்பிக்கையை கொடுத்து கூடவே வந்திருக்கிறீர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள் தமிழக அரசியல்ல இத்தனை காலமாக நாம் எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நடக்க போகுது என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது ஒரு பக்கம் மோடியுடைய அற்புதமான ஆட்சி மற்றொரு பக்கம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையான உழைப்பு இன்னொரு பக்கம் தமிழக மக்களுடைய நேர்மையான அரசியலுக்கான இயக்கம் இந்த மூன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நமக்கு ஒரு வெற்றி ஆண்டாக மாற இருக்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பயணம் செய்தவர்கள் யாத்திரையை பார்த்தவர்கள் அன்புமலை பொழிந்தவர்கள் யாத்திரைக்கு உதவியவர்கள் யாத்திரையை பார்க்க முடியாமல் சில நேரத்திலே தவறவிட்டவர்கள் விட்டவர்கள் உங்கள் அனைவரையும் உங்களுடைய அன்பு தம்பியாக நிறைவு நிகழ்ச்சி பல்லடத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி அளவில் நீங்கள் வரவேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றேன் இது உங்களுடைய விழா இந்த யாத்திரையோ அண்ணாமலையினுடைய யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையாக இல்லாமல் இது ஒரு மக்கள் இயக்கமாக ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு பயணமாக நாளை நமது என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி விழாவாக பல்லடத்தில் இருக்க வேண்டும் என்று நான் நாங்கள் கட்சி பொதுமக்கள் எல்லோரும் விரும்புகின்றோம் என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு அழைப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு ஒரு தமிழ் சகோதரன சகோதரியும் நான் அழைப்பதாக ஏற்றுக்கொள்ளுங்கள் பல இடத்துக்கு வாருங்கள் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டு மணிக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் சரியாக அந்த விழாவில் இருப்பாங்க அவர்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க அன்பை கொடுங்க உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உறக்க சொல்லுங்கள் நீங்கள் வருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு தொகுதி என்னோடு கஷ்டத்துல என் கூட வந்திருக்கீங்க மிகப்பெரிய எழுச்சி என்னோடு சேர்ந்து உருவாக்கி இருக்கின்றீர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் நான் இன்றி கடன் பட்டிருக்கின்றேன் நிச்சயமாக இதை முடித்து காட்டுவோம் எடுத்திருக்கக்கூடிய பணியை வெற்றிகரமாக நடத்தி காட்டி தமிழகத்திலே அரசியல் மாற்றத்தை கொடுப்போம் நாளை நமது பாரத் மாதா கி ஜெய் ஜெய்ஹிந்த்